கோயம்புத்தூரில் இப்போ ரீசண்டாக பரபரப்பாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி ரோடு சொல்லலாங்க. சக்தி ரோட்லேயும் முக்கியமாக கோவில்பாளையம் ஏரியாவில் ஜஸ்ட் இந்த என்ஹெச்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ்லேயே ரெடி டு மூவில் இன்றைக்கி வீடு பார்க்க போகிறோம். ரெண்டு two BHK independent villa இப்போ அவைலபிளாக இருக்குங்க. பிளான் அப்படின்னு பார்த்தோன்னா மேற்கு பார்த்த மாதிரியான three point three three cent land ஏரியாங்க. ஒரு மூன்றரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். Thousand three fifty square feet built up ஏரியாவில் நீட்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டுக்கு அறுபத்தி ஆறு லேண்ட் டைமென்ஷனுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டெக்ஸ்சர் ஒர்க்கு, ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸு, அங்கே சின்ன சின்ன பிரிக்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் பெயிண்டோட பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. சென்டரில் லேசர் கட் ஒர்க்கோட ஒரு டிசைன் எல்லாம் ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு டீசெண்டான லுக் க்ரியேட் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு. ரோடுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ வைடான தார் ரோடு இருக்குது. ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. முக்கியமாக முன்னாடி கார்டன் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிளான்ட் எல்லாம் நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரியே நமக்கு மெயினாக மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் லேசர் கட் டிசைன் ஒர்க்கோட பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியா பத்துக்கு பத்தொம்போது சைஸில் கொடுத்துருக்காங்க. பெரிய கார்னாலுமே நம்ம நிறுத்திக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஃப்ளோரிங்க்கு எல்லாமே designer heavy duty parking tiles கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வால் டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் செம்ம கிளாஸி லுக்குங்க. உங்களுக்கு டாப் டு பாட்டம் கவர் பண்ணி உங்களுக்கு வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தோம்னா நமக்கு இங்கே சின்னதாக சின்னதாக சிட் அவுட் ஏரியா இருக்குது. இது தவிரவும் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேசேஜ் ஏரியா கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் வடக்கு பார்த்த மாதிரி ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னல் டிசைனில் வுட் கார்விங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. டீ குட் டோருங்க. பக்கத்தில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸும் இருக்குது. லிவிங் ஏரியா பொறுத்த வரைக்கும் பதினாறுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலான ஹாலை விட பெரிய சைஸுங்க. Fall ceiling work of course நீங்களே பார்த்துக்கலாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸு, ஸ்பாட் லைட்ஸு, ரொம்ப யூனிக்கான டிசைன் பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க ஃபால் சீலிங்க்கு. அண்ட் அதே மாதிரி இந்த வீட்டில் இன்டீரியர் ஒர்க்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் சைட் வால் ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு இதுலேயே மல்டிமீடியா டிவி யூனிட், சைடில் வந்து உங்களுக்கு ஷோகேஸ் ஸ்பேசஸ் இருக்குது. கீழே ஃபுல்லாகவே ஸ்டோரேஜஸ் மார்பிள் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க டோருக்கு. ஸோ ஓவராலாக அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ராயல் லுக் கிரியேட் பண்ணி கொடுக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் மேற்கு பார்த்த மாதிரி நம்ம போர்ட்டிகோ ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு ஃபுல் விண்டோவும் இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்படியே வந்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினேழு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் தான். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க இன்டீரியர் ஒர்க்ஸ்ன்னு. வார்ட்ரூபு இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவே ட்ரெஸ்ஸிங் யூனிட் ஆயிரும். இங்கே வந்து ஸ்டடி டேபிள் வித் ஸ்டோரேஜோடு இருக்குது. இங்கேயும் வார்ட்ரூபு மேலே ஃபுல்லாக லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு பெரிய விண்டோவும் சென்டரில் இருக்குது. இந்த பக்கமும் ஒரு விண்டோ இருக்குங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமில். ஸோ ஃப்ளோரிங்க்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதை மேட்ச் பண்ணுற மாதிரி ஃப்ளார் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. இந்த பெட்ரூம் வெளியில் ஆக்சுவலாக இதை நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் உள்ளே வர்றப்ப எப்பவுமே ஒரு கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, அது இவங்களே ஃபிக்ஸ் பண்ணியே வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் நமக்கு கிச்சன் கம் டைனிங் ஏரியா இன்னொரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு கிரானைட்லேயே ஒரு பா ஷேப்பில் வந்து கவுண்டர் டாப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் வேணுங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜஸ் இருக்குங்க. பேஸ் கேபினட்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு tandem unit, oil pull out, cylinder space என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் கேபினட்டும் இருக்குது. மேலே ஃபுல்லாக எல் ஷேப்பில் லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக விண்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நல்லா லைட்டிங் கொடுக்குறதுக்கு ஒரு விண்டோ, டைனிங் ஏரியாவுக்கு ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஏரியா அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த லாஸ்ட்டில் வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ரொவிஷனும் இருக்குது. இந்த இடத்துல நமக்கு ஒரு வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மிரரும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ராயலாக யூனிக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூமுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாறு சைஸ் தான். சேம் அந்த கிச்சன் கம் டைனிங் ஏரியா மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் சேம் ஒரே மாதிரி தான். இங்கேயும் இன்டீரியர் ஒர்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோபு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, மேலே க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்து இது வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வாக்காக இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து பாத்ரூம் வெளியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்து இந்த இடத்துல வர்ற ஸ்பேஸை நமக்கு அவுட்டர் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கேருந்து ஈஸி தானே, அப்படி உங்கள் டோர் ஓப்பன் பண்ண உடனே வரலாம். அதனால இதோட அட்டாச்சு மாதிரி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தீங்கன்னா வீட்டோட ஜலமூலையில் வாஸ்து பார்த்து கரெக்டாக போரும் போட்டிருக்காங்க. நமக்கு வீட்டுக்கு தேவையான வாட்டர் சம்பு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சொன்னல நல்ல ஸ்பேஸ் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸ்டேர் கேஸு அதுக்கு பக்கத்துலேயுமே ஒரு சின்ன பேசேஜ் ஏரியா இருக்குது. ஸோ அவுட்டர் ஸ்டேர் கேஸாக கொடுத்துருக்காங்க.
ஸோ மேலே வந்தோன்னா ஓப்பன் டெரஸ் ஏரியா தாங்க. இதுக்கு மேலே நீங்கள் ரூம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பில்லர்ஸ் எல்லாமே மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கான கல் அங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு டேப் கனெக்ஷனும் இருக்குது. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஒரு ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா, சூப்பரான ஒரு கம்யூனிட்டிங்க. அவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ஏரியா தான். முக்கியமாக கோயம்புத்தூர் சக்தி ரோடு கோவில்பாளையம் அந்த சக்தி என்ஹெச்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் காஸ்ட் உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் நேரில் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உட்காந்து பேசுகிறப்ப நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விசிட் பண்ணலாம். இன்னொன்று, யாராவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வாங்கணுன்னாலும் பெஸ்ட் ஆப்ஷன். இப்போ நம்ம பார்த்த இதே பிளானில் கொஞ்சம் கூட மாறாமல் இன்டீரியர் ஒர்க்ஸ் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருங்க. ரெண்டு வீடு இங்கே அவைலபிளாக இருக்குது. சேம் அந்த என்ஹெச்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான். கோவில்பாளையம் அப்படிங்கிறது இன்றைக்கி எவ்வளோ பூமாகக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அங்கே ஒரு two B H K independent villa eighty five லேக்ஸுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா என்ஹெச் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான். வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணோம் அப்படின்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள்.